ஜெய் வாராகி, ஜெயமே வாராகி. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளுக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடான கோடி நன்றி. நான் இப்போதுதான் முதல் முறையாக வீடியோவில் பேசுகின்றேன். நம்மளுடைய வீடியோக்கள், பூஜைகள், யாகங்கள், அன்னதானங்கள் போன்ற வீடியோக்கள் தான் வந்திருக்கிறது. இப்போதுதான் நான் முதல் முறையாக மக்களிடம், உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் சில விஷயங்களை என்று வந்திருக்கின்றேன். நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள், பூஜைகள், அதுபோல் விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த என்னுடைய வீடியோக்கள் மக்களாகிய நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். இன்று ஒரு பதிவு, உப்பு பரிகாரம். நீங்கள் கல்யாண வீடோ இல்லை டெத்து சாவு வீடோ சென்று வருகிறீர்கள் என்றால் அங்கு கண் திஷ்டிகள் நிறைய ஏற்படும். உடலில் தேவையான பிரபஞ்ச ஆற்றல் இருக்காது. அதற்கு ஒரு சின்ன பரிகாரம். தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்படுவீங்க, மன உளைச்சல், அசதி, இது போல் பல பிரச்சனைகள் இருக்கும். உப்பு, கல் உப்பு வாங்கிக்கோங்க. அது நல்லா ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி தண்ணியில் போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு நல்லா கலக்கி நல்லா குளிங்க. ஒரு ரெண்டு பைட்டு தண்ணியில் நல்லா ஃபஸ்ட்டு ஒரு பைட்டில் குளிங்க, அப்புறம் இன்னொரு பைட்டில் நல்லா குளிங்க. குளித்து நல்லா இது பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள்லாம் போயிடும். மனசும் உடலும் ஹாப்பியாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையில யாருக்கும் எதுக்கும் பயப்படக்கூடாது. துணிஞ்சு நில்லு, எதிர்த்து போராடு. அம்மா எப்பவும் உன் கூட தான் இருப்பேன்.